இந்த ஏற்கனவே கல்யாணம் ஆனவனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க பாத்தீங்களா? இந்த நூறு ஜோடி இருநூறு ஜோடிக்கு கல்யாணம் பண்ணுங்கிறக்கா ஏற்கனவே கல்யாணம் ஆனவன ஜாக்கெட்டுக்குள்ள தாலிய ஜாக்கெட்டுக்குள்ள தாலியை மறைச்சிட்டு வந்து உட்கார வச்சு தாலி கட்டுவாங்க பாத்தீங்களா?
<laughs> பாத்திருக்கேண்ணா, பாத்திருக்கேண்ணா. குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வந்து தாலி கட்டிட்டு போயிட வேண்டியது.
ஆஹ் குழந்தை அதே மாதிரிதான் ஏற்கனவே இன்னொரு தடவை தாலி போற போக்குல அவங்க சொல்லுவாங்கல்ல, வாங்க பாஸ் ரெண்டு ஊசியை போட்டு போங்கன்னு.
ம். <laughs>
அதே மாதிரி வாங்க பாஸ் ஒரு ரெண்டு உறுப்பினர்கிட்ட போடுங்க. ஏற்கனவே உறுப்பினர் இருக்காங்க, அது கலைஞர் காலத்துல இருந்த உறுப்பினர், இப்ப ஸ்டாலின் காலத்துல இருக்க உறுப்பினரை போட்டுக்கன்னு இருப்பாங்க. இவங்க
ஆ, இது ரினியூவல் பண்ணாதான் உங்களுக்கு வந்து இப்ப அடுத்து வர திட்டங்கள்லாம் உங்களுக்கு வந்து சேரும்.
இவங்களுக்கு ரெனிவல் பண்றது எது, நியூ உறுப்பினர் எதுன்னு தெரியவே இல்லை.
புரியுது, புரியுதுண்ணா.
ம்
ஆஹ் இது இப்ப ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஆனா உண்மையிலேயே இதெல்லாம் வந்து மக்கள் திரண்டு வராங்கன்னு தான் நம்புறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் ஓ பயங்கரமான ஆதரவு இருக்குன்னு நம்புறாரா, இல்ல இது உருட்டு தான் அவருக்கும் தெரியுமா?
பிரியகுமார் ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க,
ஏன்னா அவரு கொஞ்சம் வெள்ளந்தியானவர்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
பிரிய பிரியகுமார் ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, எல்லா கட்சியிலுமே தலைமைக்கு பக்கத்துல, அது நாம் தமிழர் கட்சியா இருந்தாலும் அதை நம்ம ஏத்துக்கிறோன்னா, நம்ம கட்சியா இருக்கிற எந்த கட்சியா இருந்தாலும் தலைமைக்கு பக்கத்துல ஒரு நாலஞ்சு பேர் ஜால்ரா அடிக்கிறதுக்குன்னே இருக்கான்.
ஆ. ஆ. ம். ம்.
அவன் தான் அந்த தலைவரை நாசமா போக, அந்த அந்த கட்சி வழங்காம போறதுக்கு காரணமா அவன் அந்த தலைவர் நாசமா போறது காரணம் தான். நீங்க நல்லா அழகா அந்த சத்யராஜ் சிவகார்த்தி நடிச்ச படம் என்ன, அந்த படத்துல ரொம்ப தெளிவா சொல்லியிருப்பாங்க. படம் பேரு டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது, வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
ம்.
அதுல அழகா அந்த சத்யராஜ் கூடவே ஒரு நாலு பேர் தெரியுமா பாத்தீங்களா?
ம். ஆமா, காதல் தண்டபாணி இவங்கெல்லாம்.
கடைசியா கடைசியா தான் சத்யராஜே திருந்துவார். அந்த நாலு பேரை ஒழிச்சு தொலைஞ்சா தானே அந்த நாலு பேருக்காகத்தே அவர் நிறைய வேலைகளை செய்வார்.
ஆமா.
அந்த கௌரவத்துக்காக அந்த நாலு பேர் தப்பா பேசுவாங்கன்றக்காக தெரிவாங்க. அந்த ஊர்ல நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமா, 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 ஆமா.
அதுக்காக அதே மாதிரியே ஐயா ஸ்டாலின் பக்கத்துல ஒரு நாலு பேர் இருந்துட்டு இந்த மக்களே அப்படியே அந்த அந்த என்ன சொல்றது அப்படியே மகிழ்ச்சியில திளைக்கிறாங்க.
ம். ம்.
நாடு பூரா பாலாறும் தேனாருமா ஓடுதுங்க.
ம்.
உங்களை புகழ்ந்து தள்ளுறாங்க.
ம்.
நீங்க விட்ட இலவ நீங்க விட்ட இலவச பச பெண்கள் வந்து சிலாகித்து பேசுறாங்க.
ஆ. ஆ.
உங்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுற நம்மளுக்கு தான் தெரியும்.